இந்த சம்மர் சீசனில் நீங்கள் மாம்பழத்தை வச்சு சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்க மாதிரி இந்த மாதிரி லட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த லட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவும் பொருளும் தேவைப்படாது, அதே சமயம் ரொம்ப டைமும் எடுத்துக்காது, சிம்பிளாக பண்ணிடலாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மலாகவே லட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம பிடிச்சி வச்சோடனே ரொம்ப இறுகிடும். அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப ஜூஸியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது எப்படி பண்ணலாம்னா நம்ம ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ரவை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 300 கிராம் அளவு வந்து ரவை எடுத்துக்கோங்க. அதை நல்லா வறுத்துட்டு ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சு இந்த மாதிரி பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. வறுக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு இந்த மாதிரி கலர் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாம்பழம், பெரிய மாம்பழமாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கோங்க, சின்ன மாம்பழமாக இருந்தால் 2 எடுத்துக்கிட்டால் போதும். அதை வந்து நல்லா இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கோங்க. வெட்டிட்டு அதை வந்து மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைக்கும் போது தண்ணி விட வேணாம். தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அந்த மேங்கோ வந்து நம்ம இது பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா, அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதை வந்து அந்த ரவை ரெடி பண்ணி வச்சிருந்தாலும் அதிலே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வீட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து தண்ணி வந்து நம்ம விட போகிறதில்ல. அதனால் வந்து நமக்கு சீக்கிரமாக கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும் நமக்கு. இதை வந்து ஆட் பண்ணிட்டு இந்த மேங்கோ வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்பூனை வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ரவையும் மாம்பழமும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா ரெடியான வரைக்கும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வைக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மூடி போட்டு வச்சாதான் நமக்கு வந்து அந்த ரவையும் மாம்பழமும் நல்லா வந்து ஊறி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் பார்த்திங்கன்னா நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அளவு பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணாலே போதும் நமக்கு. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அந்த கூடவே வந்து நம்ம முந்திரியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. முந்திரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவையான அளவு ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணாலே போதும். இந்த அளவுக்கு இதை வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து திராட்சை வந்து கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து இதில் வறுத்துக்கோங்க. கொஞ்சம் திராட்சை வந்து நல்லா உப்புசமாக வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதை வந்து எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. நம்ம அப்புறமேல் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் அந்த மீதம் இருக்கிற நெய்யில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு தேங்காய், ஒரு நார்மல் மீடியம் சைஸ் தேங்காய் வந்து எடுத்துகிட்டு அதோட தோல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ரிமூவ் பண்ணிட்டு நல்லா வந்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது எதுக்காக பண்ணுறோன்னா நம்ம வந்து தேங்காய் சேர்த்தாலே நார்மலாக ஸ்வீட் வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நெய்யில் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு இது பண்ணுறது கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் கிரேட்டட் கோகோனட் விற்பாங்க, அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே அது வந்து நல்லா பதப்படுத்தி நல்லா வச்சுருப்பாங்க. அது போட்டாலும் கெட்டு போகாது. அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு தேங்காய் இருந்தால் இந்த மாதிரி கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த தேங்காய் வந்து துருவல் வந்து கடைசியாக வந்து இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு நல்லா வந்து விழுகணும். இந்த மாதிரி லெவலுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கணும். நம்ம நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 10 நிமிஷம் நம்மளாம் மூடி போட்டு வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அது நல்லா இது வந்திருக்கும். இதை வந்து நல்லா வந்து இப்போ அப்படியே வந்து அந்த தேங்காயில் நம்ம ஆட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்லா அந்த ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமேல் நல்லா ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கோங்க தேங்காயில். இந்த மாம்பழம் ரவை மிக்சரையை நம்ம தேங்காயில் ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தேங்காய் வந்து நெய்யில் வதக்கணும் பார்த்திங்களா, எப்படி வந்து பொல பொலன்னு வந்ததோ அந்த மாதிரி லெவலுக்கு இந்த பக்குவத்தை வந்து நம்ம ரெடி பண்ணணும். அது அளவுக்கு நம்ம வந்து நல்லா கிளறிட்டே இருக்கணும். அதை கிளறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து நெய் வந்து விட்டுக்கணும். ஏன்னா ரொம்ப காஞ்ச மாதிரி இருக்கும், அதனால் வந்து நெய் வந்து விட்டுக்கோங்க. நெய் வந்து நம்ம ஃபஸ்ட்டு என்ன அளவு விட்டோமோ அந்த 2 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க நெய். அப்படி உங்களுக்கு 2 ஸ்பூனு விட்டும் உங்களுக்கு வந்து பத்தலைன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வந்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. கிளற கிளற பார்த்திங்கன்னா நல்லா வந்து அது ஒரு உப்புமா பதத்துக்கு நல்லா வரும். நல்லா அந்த மாதிரி லெவல் வர வரைக்கும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக நல்லா வரணும். இந்த மாதிரி லெவல் வர வரைக்கும் நல்லா வந்து கிளறிட்டே இருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்ததுன்னு வைங்களேன், கரண்டி பின்னாடி வச்சு நல்லா வந்து மசிச்சு மசிச்சு விட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி லெவலுக்கு நல்லா ரெடியாக இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். சர்க்கரையை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 300 கிராம் நம்ம ரவை ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து 300 கிராம் வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி அளவில் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 1.5 கப்பு வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது கூடவே வந்து ஏலக்காய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஏலக்காய் வந்து ஆட் பண்ணிட்டு அரைச்சி வச்சுக்கோங்க, பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சோம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து முந்திரியும் திராட்சையும் போட்டு ஒரு கிளறி கிளறி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறமேலு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டுருங்க. ரொம்ப சூடாக இருக்கும். அதில் வந்து நம்ம சர்க்கரையை போட்டு நம்ம உருண்டை பிடிக்க முடியாது. அதனால் கொஞ்சம் ஒரு வெது வெதுப்பான சூட்டில் இருக்கும்போது நம்ம வந்து ரெடி பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து இந்த மாதிரி பேஷன்லேயோ ஏதோ ஒரு வேறு பாத்திரத்துலையோ இல்லை மாற்றி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சூடு வந்து கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சர்க்கரையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சதுனால அதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வந்து சூடு குறையிற வரைக்கும் நம்ம வந்து ஸ்பூனை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நீங்கள் வந்து இதை வந்து சக்கரை பாகு மாதிரி கூட ரெடி பண்ணி பண்ணலாம். ஆனால் வந்து அது வந்து அல்வா மாதிரி வந்துடும் நமக்கு. அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு லட்டு நல்லா பக்குவத்துக்கு உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம விடலை. அதனால் இந்த ஸ்வீட் வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போகவே கெட்டு போகாது. தேங்காய் போட்டிருந்தாலும் நம்ம நெய்யில் வதக்கி போட்டிருக்கிறதுனால அதனால சீக்கிரமாக கெட்டு போகாது. மாம்பழ சீசன் இருக்கும்போதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயம் வீட்டுக்கு விருந்தாளிங்க யாராவது வந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த லட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜூசினஸ் வந்து குறையவே குறையாது. நல்லா சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாகவே இருக்கும். இது வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.